Hi friends, welcome to THAAIMAI channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தைகள் அவங்களோட முதல் ஒரு மாதத்தில் அவங்களோட வளர்ச்சி நிலைகள் என்ன, அவங்க எந்த மாதிரியான செய்கைகள் செய்வாங்க, அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில டீட்டெயில்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா எவ்ரி பேபி வந்து டிஃப்ரெண்ட். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு குழந்தைங்கள் ஒவ்வொரு மாதிரியான மைல் ஸ்டோனாக ரீச் பண்ணுவாங்க. ஸோ சில குழந்தைங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து ரீச் பண்ணிடுவாங்க. சில குழந்தைங்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதற்காக நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணுமே தவிர நம்ம குழந்தைங்க பண்ணலையே அப்படின்னு நீங்கள் வந்து எந்த கவலையும் நீங்கள் பட வேண்டாம். அதே மாதிரி குறை மாதத்தில் பிறக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் அவங்களோட மைல் ஸ்டோனை அச்சீவ் பண்ணுவாங்க. பட் கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பிறந்த குழந்தைங்க எவ்வளோ நேரம் தூங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் டு ஒரு செவன்டீன் ஹவர்ஸ் கூட வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ டைம் வந்து தூங்குவாங்க. சில குழந்தைங்க தூங்காமல் கூட அழுதுகிட்டே கூட இருப்பாங்க. பட் மோஸ்ட்லி பிறந்த குழந்தைங்க ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் தூங்குவாங்க. இந்த சிக்ஸ்டீன் ஹவர்ஸுங்கிறது கண்டினியூஸ் தூக்கம் கிடையாது. அடிக்கடி எழுந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுவும் தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் கூட எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு ஃபீட் பண்ணிக்கிட்டே வந்து தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்க அடிக்கடி எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபீட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டூ டு த்ரீ ஹவர்ஸ் சொல்லியிருக்கேன் அப்படின்னா அவங்க எந்திரிக்கலைன்னா நீங்களாக எழுப்பி வந்து பால் கொடுக்குற டைம் தான் அந்த டூ டு த்ரீ ஹவர்ஸ். அவங்களா எந்திரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் அப்போல்லாம் எழுந்து நீங்கள் பால் கொடுக்க தான் செய்யணும். அதுவே வந்து ஃபார்முலா மில்க் குடிக்கிற குழந்தைங்க வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் கூட தூங்குவாங்க. மாதிரி குழந்தைங்களை நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிறந்த நாள்ல இருந்து ஒரு ஒன் வீக் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து ஒரு கொஞ்சம் குறைவாங்க. ஒரு டென் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். குறைஞ்சிட்டு ஒரு இப்போ மூன்றரை கிலோ இருக்காங்க அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் அந்த அளவுக்கு வந்து குறைவாங்க. பட் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்களோட ஒரிஜினல் அவங்க ஸ்டார்டிங்கில் பிறக்கும்போது எவ்வளோ வெயிட் இருந்தாங்களோ அதை கண்டிப்பாக வந்து ரீச் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கவலைப்படவே வேணாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட டெவலப்மெண்ட் பார்க்குறப்ப பிறந்த குழந்தைங்க ஃபஸ்ட்டு என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குன்னா அவங்க மோஸ்ட்லி தூங்கிட்டு தான் இருப்பாங்க, அடிக்கடி அழுவாங்க. இதெல்லாம் எல்லா குழந்தைங்களும் பண்ணுறது தான், நார்மல் தான். ஸோ நெக்ஸ்ட்டு அவங்களோட மைல் ஸ்டோன் பார்க்குறப்ப முக்கியமான ஒன்று என்னென்னா, அது வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே உங்களை வந்து செக் பண்ணிடுவாங்க. குழந்தை வந்து பாலை வந்து சக் பண்ணுதா, குடிக்குதா, வாய் வைக்குதா, விழுங்குதா அப்படின்னு நம்மக்கிட்டே கேட்பாங்க பேரண்ட்ஸ் கிட்ட. கரெக்டாக நீங்கள் வந்து அதுக்கு வந்து பார்த்துக்கணும். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. குழந்தை வந்து தாய்ப்பாலை வந்து கரெக்டாக வந்து சக் பண்ணுதா விழுங்குதா அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக பால் வருதுன்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா பால் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். அதே மாதிரி மார்பகங்கள் பெருசாக இருக்குது அப்படின்னா குழந்தையோட மூக்கை வந்து அமுக்காமல் நீங்கள் வந்து ப்ரெஸ்ட்டை லைட்டாக வந்து பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அவங்க மூக்கில் வந்து படாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்று வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பால் குடிக்கிறது இதுவே வந்து ஒரு மைல் ஸ்டோன் தான். ஸோ கரெக்டாக இது வந்து சக் பண்ணுறாங்களா விழுங்குறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து குழந்தைங்க தூக்கத்துலேயும் சரி முழிச்சிருக்கப்பையும் சரி கையை வந்து ஜெர்வரிங் மாதிரி பண்ணுவாங்க. கை அப்படி ஒரு மாதிரி பயந்து எழுகிற மாதிரி ஒரு மாதிரி ஆக்ஷன் பண்ணுவாங்க. இதுவுமே நார்மல் தான். ஸோ இது வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டில் இதுவும் ஒரு விஷயம்தான். ஸோ அதுக்கும் நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. அதே மாதிரி எங்கேயாவது சவுண்டு கேட்குது அப்படின்னா அந்த டைம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவேட் ஆகும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு காதுகள் கேட்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம வந்து அதுக்காக வந்து ஹாஷாக அவங்க காதுகிட்ட போய் கை தட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. காது கேட்குதான்னு செக் பண்ணுறதுக்கு ஏதாவது லைட்டாக நீங்கள் ஒரு சவுண்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து அவங்க வந்து கையோ கால்களோ அந்த டைமில் அசைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு காதுகள் கேட்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூமெண்ட். மூமெண்ட் பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து இந்த டைமில் வந்து கண்ணு வந்து அந்த அளவுக்கு வந்து தெளிவாக தெரியாது, பட் ஓரளவுக்கு தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் ஆட்டிகிட்டே இருக்கக்கூடாது. லைட்டாக வந்து left side to right side இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணும்போது அவங்களோட கண் வந்து லை மூவ் ஆகுறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பிறந்த மாதத்தில் அம்மாவோட குரலை கண்டிப்பாக குழந்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடும். ஸோ ஐடென்டிஃபை பண்ணிடும். அதனால அம்மாவோட குரல் தான் ஃபஸ்ட்டு வந்து ஐடென்டிஃபை ஆகும். அதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கிறவங்க அவங்களோட வாய்ஸ் கேட்டு கேட்டு அதுவுமே ஐடென்டிஃபை ஆயிரும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து அம்மாவோட குரல் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவங்களோட டெவலப்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடிக்கடி கையை வந்து ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்குவாங்க. அது மாதிரி கையை வந்து இறுக்கமாக மூடியே வச்சுருப்பாங்க. ஏதாவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை வந்து ஏதாவது பொருளை வந்து அவங்க கையில் வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா கிரிப்பாக வந்து பிடிச்சிக்குவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கையை வந்து வாயில் வைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே டெவலப்மெண்ட்ல இதுவும் ஒரு விஷயம்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட தலை வந்து எப்பயுமே வந்து அவங்களுக்கு வந்து ஆடிட்டே இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். தலை வந்து நின்றுருக்காது. ஸோ தலையும் கழுத்து சேர்ந்த மாதிரி தான் நம்ம பிடிச்சிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்ணு பார்த்தீங்கன்னா சில டைம் பார்த்தீங்கன்னா மாறு கண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சில டைம் பார்ப்பாங்க. நிறைய பேரண்ட்ஸ் வந்து பயந்துருவாங்க, என் குழந்தைக்கு மாறு கண்ணு அப்படின்னா. இல்லை ஃபர்ஸ்ட் அப்படி தான் சில டைம் வந்து அவங்க ரெண்டுகளையும் பக்கத்தில் வச்சிருக்கும் போது நமக்கு அந்த மாதிரி தான் ஒரு பயம் வரும். பட் அந்த அது வந்து நார்மல் தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நாளில் வந்து டூ மந்த்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக வந்து நம்மள மாதிரியே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எதுக்காக அழுவாங்க அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, ஒன்று குழந்தைங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிறப்ப கண்டிப்பாக அழுவாங்க, பசிக்கிறப்ப அழுவாங்க. நெக்ஸ்ட் வந்து சப்போஸ் உங்கள் குழந்தை பசிக்காக அழுகலை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறது என்னென்னா குழந்தை அழும்போது தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ தாய்ப்பால் குழந்தை வாய் வைக்காமல் குழந்தை ஃபேஸ் அங்கிட்டு திருப்புது அப்படின்னா அவங்களோட தேவை அது கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் டயாப்பர் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது ரொம்ப நனைஞ்சிருச்சா ஈரமாயிருச்சான்னு பார்த்தா அதை சேஞ்ச் பண்ண பாருங்கள். அதுவும் இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது பூச்சியோ கொசுவோ ஏதோ கடிச்சிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ட்ரெஸ், நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து அன்கம்ஃபர்ட அன்கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். மேபி நீங்கள் வந்து ஓவராக வந்து ரொம்ப டைட்டான ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து நிறையா வந்து ட்ரெஸ் மேலே மேலே போட்டு ரொம்ப கவர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கலாம். அதுக்கு கூட அழுவாங்க. இந்த எதுக்குமே அழுகலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக வயிற்று வலியாக இருக்கலாம். அவங்க வயிறை பார்த்தாலே தெரியும், அமுங்கும் போது கல் மாதிரி இருக்கும், காற்று உள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைம் மோஸ்ட்லி எப்போ இருக்கும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து குழந்தைங்க ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ எக்ஸ்டர்னலாக நீங்கள் என்ன பண்ணலான்னா நாட்டு மருந்து கடைகளில் பிள்ளை மருந்து அப்படின்னு கேட்கணும். பிள்ளை மருந்து பெயர் சொல்லா மருந்துன்னு சொன்னீங்கன்னா வசம்பு அப்படின்னு ஒன்று தருவாங்க. அதோட பேரை வந்து சொன்னால் வந்து பவர் போயிரும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மருந்தை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து பால் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கிடையாது, பால் பெருங்காயம். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடையாது. இது ரொம்பவே பெனிஃபிட்டான ஒன்று. இது ரெண்டையும் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த வசம்பை என்ன பண்ணணும்னா நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி அதை லைட்டாக வந்து நல்லா வாட்டிட்டிங்கன்னா அது நல்லா கருப்பு கலரில் மாறிடும். அது கட்டை மாதிரி இருக்கும், அது கருப்பு கலரில் மாறிடும். நெக்ஸ்ட்டு வந்து பால் பெருங்காயம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும், அதையுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டையும் குழந்தைக்கு, உங்கள் குழந்தை அடிக்கடி அழுறாங்க அப்படின்னா கா நைட்டு அரைக்கல்னு ஒன்று இருக்கும், அதை வாங்கி வச்சுட்டு இதில் கொஞ்சம் உரசு உரசிக்கோங்க வசம்பில். அதே மாதிரி பால் பெருங்காயத்துலேயே உரசிட்டு குழந்தையோட தொப்புல சுற்றி சர்க்குலர் மோஷனில் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அதே மாதிரி அவங்களோட பாதத்துலேயும் லைட்டாக அப்ளை பண்ணி விட்ருங்க. நீங்கள் அப்ளை பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து ரிலீஸ் ஆகும். குழந்தைங்க வந்து வயிற்று வலி இல்லாமல் தூங்குவாங்க. இன்டர்னலாகவும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா டாக்டர்கிட்ட போகிறப்ப வேக்சினேஷன் இந்த மாதிரி போட போகிறப்ப குழந்தைங்களுக்கு தேவையான சளி மருந்து, வயிற்று வலி மருந்து, இந்த மாதிரி மருந்துகளை நீங்கள் எமர்ஜென்சிக்கு நீங்கள் கையிலேயே வாங்கி வச்சுக்கணும். ஸோ எமர்ஜென்சி டைமில் ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணி பாருங்கள். சப்போஸ் அது கேட்கல அப்படின்னா நீங்கள் இன்டர்னலாகவும் இந்த மாதிரி மருந்துகளை நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குழந்தைங்க அழும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் சரி, அம்மா இருந்தாலும் சரி, வேறு யார் இருந்தாலும் சரி, குயிக்காக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். அவங்கள ஓவராக அழ விடாமல், இப்போ டக்குன்னு அழுறாங்கன்னா அந்த வந்துடுறேன் பாப்பா அப்படின்னு உங்களோட சவுண்டு வாய்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து கொஞ்சம் வந்து அமைதியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அவங்கள ரொம்ப அளவிடாமல் நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி குழந்தைங்க தூங்குறப்ப சிரிப்பாங்க, அழுவாங்க, இது எல்லாமே அவங்களோட டெவலப்மெண்ட்டில் ஒன்று தான் குழந்தைங்க செய்வாங்க. அடுத்து குழந்தைங்களோட மோஷன் பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு டைம் போகிறப்ப பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா பிளாக் மாதிரி க்ரீனிஷ் கலரில் போவாங்க. அப்புறம் போக போக வந்து எல்லோ கலரில் மாறிடுவாங்க. தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களோட மோஷன் பார்த்தீங்கன்னா எல்லோயிஷாகவும் இருக்கும், கொஞ்சம் வளவளப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் சீட் சீடாக திறன திறனையாக வந்து ஒயிட் கலர் டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்கும். ஒயிட் கலரில் வந்து தயிர் மாதிரியும் சில டைம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவுமே நார்மல் தான். அதே மாதிரி ஃபார்முலா மில்க் குடிக்கிற குழந்தைங்களோட மோஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மாவு மாதிரி வரும், ரொம்ப ஸ்மெல்லாகவும் இருக்கும். ஸோ இதுவுமே நார்மல் தான். சப்போஸ் உங்கள் குழந்தைக்கு ரொம்ப வந்து டைட்டாக போகுது மோஷன் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபார்முலா மில்க்கை டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸோ சில குழந்தைங்களுக்கு அவங்க குடிக்கிற ஃபார்முலா மில்க் பிராண்ட் வந்து ஒத்துக்கலைன்னா கூட வயிற்று வலி, அதே மாதிரி மோஷன் வந்து டைட்டாக போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரலாம். அதனால் உங்கள் குழந்தைக்கு அடிக்கடி இந்த பிரச்சனைகள் வருது ஃபார்முலா மில்க் குடிக்கிற குழந்தைங்களுக்குன்னா நீங்கள் வந்து ஃபார்முலா மில்க்கை வந்து நீங்கள் மாற்றி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் zero to one month baby அக்யூரேட்டாக சொல்லணுன்னா ஒரு முப்பது நாள் குழந்தை வந்து என்னென்னலாம் செய்வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஃபைனலாகவும் சொல்கிறேன். ஒவ்வொரு குழந்தை ஒவ்வொரு மாதிரி. சில குழந்தை இதை ஒரு மாதத்தில் செய்யலாம், இன்னும் சில குழந்தைங்க வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து லேட்டாக கூட செய்யலாம். பயம் எதுவும் வேணாம். எல்லா குழந்தைங்களுமே கண்டிப்பாக அவங்களோட வளர்ச்சி நிலைகளை அடைவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.